கன்னியாராசியை பொறுத்தவரையிலும் உடல் நலத்தில் கவனம் இருக்கணும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக 28/1/2025க்கு மேலே திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பரிவர்த்தனை யோகம் பெற்ற குரு சுக்கிரன் இருக்கிறதன் மூலியமாக திடீர் யோகங்கள் வரும். 9ஆம் அதிபதி அதன் மூலியமாக பாக்கியம் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் புதிய ஏற்றம் மாற்றம், வேலையில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கும். அதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எடுத்த காரியங்களில் எல்லாவற்றிலும் ஜெயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையும். எடுத்த காரியங்கள், எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் எடுத்த நேரத்தில் முடியக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது.